ஒரு முக்கியமான போஸ்டர் பிரச்சனை நம்மகிட்ட இருக்குது எல்லார்கிட்டையும். முன்னாடி வந்து என்னோட தந்தை சொல்லிகிட்டே இருப்பார், படிக்கும் பொழுது நிமிர்ந்து உட்காரு, நிமிர்ந்து உட்கார் அப்படின்னு. நம்ம நிமிர்ந்து உட்காரணும்னு எல்லாரும் நினைக்கிறோம், எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் ஒரு நிமிஷமே அதிகம். தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்மளால் ஒரே பொசிஷனில் நிமிர்ந்து உட்கார முடியுமா அப்படின்னா முடிகிறது இல்லை. அப்போது ஏன் நம்மளால் நிமிர்ந்து உட்கார முடியலை? உடம்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக சோர்வாகி நம்மளோட போஸ்டர் இப்படி குறுகிடுறோம். அப்போ நம்ம குறுகி உட்கார உட்கார நம்மளுடைய முதுகுத்தண்டு மட்டும் இல்லை, நம்ம மனம் சார்ந்த விஷயத்துலையும் குறுக்கம் அல்லது தன்னம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம உடலும் உடல் மொழியும் நம்ம மனமும் வந்து நேரடியாக தொடர்புள்ளதாக இருக்கும் பொழுது நம்ம முதுகுத்தண்டை வளைத்து உட்காரும் பொழுது நமக்கு முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் வரதில்லை, மனதிலையும் நிறைய இறுக்கங்கள் எல்லாமே வர தொடங்கும். மேருதண்ட முத்திரை அல்லது வெற்றி முத்திரை. மேருதண்டம் அப்படின்னா நம்மளுடைய முதுகுத்தண்டை குறிக்கக்கூடியது.